அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலச்சக்கரத்தில் நிறையா பேர் வந்து கடனாளி ஆயிட்டீங்க. கடனாளி, கடன் பிரச்சனை, பேங்க் டியூ, வண்டி டியூ, அத்தனை டியூக்களையும் வந்து என்ன சொன்னான்னா மனிதன் சுமந்து கொண்டு தான் இருக்கிறான். மாசம் மாதம் ஏதாவது ஒரு விதத்தில் தான் வாங்கிய பிரச்சனைகளை வந்து சால்வேஷன் பண்ணுவதற்கு மனிதன் பணத்திற்காக போராடி கொண்டுதான் இருக்கிறான். அப்ப இந்த மாதிரி பணத்திற்கு போராடி கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு தாந்திரீகமான முறையில் ஏதாவது வெற்றி பெற முடியுமா என்று சொல்லி ஒரு சூத்திரம் இருக்கு. தாந்திரீகம் என்று சொன்னால் வந்து உடனடியாக உப்மா கிண்டி சாப்பிடுவதுதான் தாந்திரீகம். மாந்திரீகம் என்பது நிதானமாக நின்று வேலை செய்யும். ரசம், பாயாசம், மோர், வத்த குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி வச்சு அதை வைக்கிறதுக்கு நேரம் ஆகும். அதை சாப்பிட்றதுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கிறது தான் மாந்திரீகம். மாந்திரீகம் என்பது தெய்வ சக்தி. தாந்திரீகம் என்பது என்ன சொன்னான்னா ஒரு குறுக்கு வழி என்று சொல்ல முடியாது. அதே சமயத்தில் மைனஸ் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதை பயன்படுத்தினா வேலை செய்யும். அப்ப இந்த தாந்திரீகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்றை யார் ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்காக, இதை வந்து ஒன்லி பணத்திற்காகவும் தான் பட்ட கடன்களை வந்து அடைப்பதற்காகவும் ஒரு மனிதன் வந்து செய்து கொள்ள வேண்டிய ரகசியமான ஒரு ரைட்டிங். அந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இப்போ நம்ம இது பப்ளிக்ல சொல்றோம். நீங்கள் வந்து என்ன சொன்னா இதை வந்து இதற்கு வந்து தேவையானது ஒரு மஞ்சள் நிற பேப்பர், மஞ்சள் நிற பேப்பர் வேணும். அந்த மஞ்சள் நிற பேப்பர் வச்சு வந்து என்ன சொல்றான்னா வந்து எந்த கலர்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து எழுதணும் அப்படின்னா எல்லோ கலர்ல எழுதணும். அப்ப இதனால் எந்த கிரகங்கள் வந்து இமிடியேட்டா ஒர்க் ஆகும், இமிடியேட்டா ஒர்க் ஆகும். அதை எழுத எழுத அந்த அந்த கிரகங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அப்படி ஆக்டிவேஷன் ஆகக்கூடிய சக்தி இருக்கிறதா 100% இருக்குது. மனிதன் வந்து ஈர்ப்பு சக்தியோடு எதையுமே செய்ய வேண்டும், மானசீகமாக செயல்பட வேண்டும். அந்த மானசீகம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நம்மளிடம் வந்து இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய கொடுமைக்கார பாவி யார் தெரியுமா? சந்திரன் தான். உலகத்திலே வந்து என்ன சொல்றான்னா வந்து ரொம்ப சீக்கிரமாக சந்தோஷத்தை அனுபவிக்க விட்டு சீக்கிரமாக சஞ்சலப்பட வைக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து சந்திரன் தான்.
ஆனால் அப்ப இந்த கடன் அடைவதற்கும் பொருளாதார மேன்மை அடைவதற்கும் எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, காலையில குளிச்சு முடிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா, மஞ்சள் கலர் பேப்பர் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு சின்ன பண்டல் வாங்கிக்கிடுங்க, கடைகளில் கிடைக்கும். பச்சை கலர் பேனா. அப்ப இந்த மூணாவது வாய்ப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, 1 3 3, 2 3 6, 3 3 9, 4 3 12, 5 3 15, 6 3 18. இதை வந்து நீங்க பாருங்க. 1 3 3, 3 என்பது தேவகுரு, 2 3 6 அசுரகுரு, 3 3 9 செவ்வாய். இந்த 3 கிரகங்களுக்கும் குரு சுக்கிரன் செவ்வாயை எந்த ஒரு மனிதன் இந்த வாய்ப்பாடை வந்து என்ன சொன்னான்னா 20 வரைக்கும் எழுதும். 20 3 60. சரியா? அப்ப வந்து என்ன சொன்னான்னா டெய்லி வந்து என்ன சொன்னா, யார் ஒரு மனிதன் மூன்றாவது வாய்ப்பாடை ரெகுலரா எழுதணும். எழுத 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 என்ன சொல்றான்னா பொருளாதாரத்தில் இருக்கிற மந்த நிலை மாறும், பொருளாதார கஷ்டம் குறையும். இதை ரெகுலரா எழுதி வச்சுட்டோம். எழுதி டெய்லி நீங்க உங்களுக்கு எத்தனை தடவை எழுத முடியும்னு கணக்கு பாருங்க. 3 தடவை எழுத போறீங்களா? ஓகே. ஏன்னா அதான் கொஞ்சம் குறுகிய இதில் எழுதிடலாம். அதுக்கு மேலே ரொம்ப வந்து நீங்கள் வந்து வேகமாக 1 3 3 2 3 6 இதை வந்து 20 தடவை 20 வாய்ப்பாடு 20 வரைக்கும். அதுக்கடுத்து 1 3 3 2 3 6, இல்லைன்னா 1 6 6 2 6 12 3 6 18 4 6 24. இது எல்லாமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரன் குரு செவ்வாய் இந்த 3 ஆக்டிவேஷன் ஆகும். இது பஞ்சமாதிபதி ஐவரில் வந்து இந்த 3 கிரகம் வந்து எப்பயுமே வலிமையானது. பஞ்சமாதிபதி ஐவரில் வந்து இந்த 3 கிரகங்கள் வந்து வலிமையானது. அப்ப தேவகுரு அசரகுரு செவ்வாய் இந்த கிரகங்களை வந்து இந்த வாய்ப்பாடுகளின் மூலமாக மூணாவது வாய்ப்பாட்டின் மூலமாகவும் ஆறாவது வாய்ப்பாடின் மூலமாகவும் நீங்கள் இயக்கினீர்கள் என்று சொன்னால் எழுதணும். என்னைக்கு வந்து ஒரு மனிதன் வந்து எழுதுனான் என்று சொன்னால் ரெகுலரா எழுதணும். எழுத எழுத வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து கண்டிப்பாக வரும்.
இது ஒரு அற்புதமான ரகசியம். இதை வந்து செயல்படுத்தி பாருங்க. செயல்படுத்துவதுதான் கஷ்டம். செயல்படுத்தி ஆரம்பிச்சு வெற்றி பெற ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்க என்ன செய்வீங்க? செயல்படுத்துவீங்க. கொஞ்சம் வந்துருச்சுன்னா வந்து அதுக்கடுத்து உங்களுடைய அதோடைய இன்வால்மெண்டேஷன் வந்து குறையும். அப்ப அது குறைஞ்சிரும். எந்த ஒரு மனிதன் ஆரம்பத்தின் வேகத்தை கடைசி வரை காட்டணும். இது எல்லா மனிதனுக்கும் வருமானா டெஃபினட்டா வராது, வராது, வராது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து என்ன ஆர்வத்தோடு செயல்பட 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 நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். ஆர்வம் வந்து என்ன சொன்னா குறைஞ்சி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த கூலிக்கு மாரடிச்சது எனக்கு எதை எழுதி வைப்பான், நடந்தா நடக்குன்னா அந்த இன்ஸ்பிரேஷன் வந்து நாம் எவ்வளவு தூரத்திற்கு மஞ்சள் கலர் பேப்பர்ல பச்சை பெண்ணு அழகா எழுதி நீட் பண்ணி கரெக்டா அதை ஃபைல் பண்ணி வச்சுட்டே வாங்க. ஒரு நாள் என்னைக்காவது கடலுக்கு போவீங்க இல்லையா, கடல்ல குளிக்க போகும்போது அந்த பேப்பரை கொண்டே அப்படியே போட்டுருங்க. இதை ரெகுலராக செய்யணும். ரெண்டாவது, இது பொருளாதாரத்தையும் வலிமையாக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா கடன் அடைவிடுவதற்குண்டான ஒரு வழியை காட்டும். கடன் அடைவிடுவதற்குண்டான வழியை காட்டும். அப்ப இதை எந்த ஒரு மனிதன் ரெகுலராக கடைபிடித்தால் 100% வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கு அடுத்து எங்காவது தாமரை மலர்கள் வந்து குளத்துல வந்து என்ன சொன்னா தாமரை மலர்கள் பூத்திருந்தால் வண்டியை நிறுத்துங்க. அந்த குளத்தை வந்து என்ன சொன்னா 3 சுத்து சுத்திருங்க. அப்ப 3 சுத்து சுத்தும் போது என்ன சொன்னா உங்களுடைய விரல் வந்து என்ன சொன்னா குபேர முத்திரை வச்சிருக்கணும். இந்த 2 விரலை மடக்கிறணும், இந்த 2 விரலை மடக்கிறணும். இதுதான் குபேர முத்திரை. இந்த முத்திரையை வைத்து வந்து என்ன சொல்றேன், நீங்க சாதாரணமா கையை கையில தொங்க போட்டுட்டே நடந்து வந்து தாமரை மலர்கள் பூத்திருக்கின்ற அந்த குளத்தை வந்து 3 முறை சுற்றினால் உங்களுடைய பொருளாதார கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது, இப்ப எங்க சார் தாமரை மலர்கள் வந்து பூத்திருக்கிற குளம் எங்க இருக்குது, அதெல்லாம் எப்படி சார் தேடி போடும்னா அதுக்கு ஒரு சின்ன வழி சொல்றேன். நெட்டில் வந்து என்ன சொன்னா டவுன்லோட் பண்ணு, தாமரை மலர்கள் பூத்து குலுங்குகின்ற குளம் அப்படின்னு போட்டீங்கன்னா வந்துடும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு உங்களுடைய டிஸ்பிளேல வச்சுக்கிடுங்க. அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு A4 சீட்டில் வந்து என்ன சொல்றாங்கன்னா தாமரைகள் பூத்து குலுங்குகின்ற குளத்தை வந்து என்ன சொன்னான்னா படமாக எடுத்து அதை போட்டோ காப்பி போட்டு ஃப்ரேம் பண்ணி வச்சு அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன் வந்து என்ன சொன்னா தாமரை மோதிரம் வந்து போட சொன்னோம் அப்படிங்கிறதுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரிகிறதா?
தாமரை மோதிரத்தை ஒரு மனிதன் நித்தமும் பார்க்க அவன் வீட்டுக்கு போகும்போது பணத்தோட தான் போவான். அதற்காகத்தான் தாமரை மோதிரம் வந்து போட சொன்னது. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டீங்க, வியாபாரம் பார்க்கிறோம்னு நினைக்கிங்க. வியாபாரமாக பார்த்திருந்தோம் என்று சொன்னால் வியாபாரமாக பார்ப்பதற்கு இஷ்டம்லாம் கிடையாது. யாருடைய கர்மாவை பொழுதனைக்கு வாங்கி வந்தேன்னு சொன்னா, நம்ம தலைமையில போட்டு வந்தேன்னு சொன்னோம்னா, வாழணும்னு நினைச்சுதான் ஜோதிடம் படித்தோம். ஏன்னா 2 மரணங்களை வந்து நாங்கள் வந்து சிறு வயதிலே பார்த்துட்டு இனிமேல் இந்த கர்மாவை வந்து சரி பண்ணுவதற்கு ஏதாவது வந்து சூத்திரங்கள் இருக்கிறதாங்கிறதுக்காக தான் பாதிப்படைந்த பிறகுதான் ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்சோமே தவிர விளையாட்டுக்காக வந்து என்ன சொன்னா, எந்த ஒரு மனிதனும் தருத்திரம் இருந்தால்தான் ஜோதிடம் படிப்பான். அவனுக்கு தருத்திரம் இல்லைன்னா எதுக்கு ஜோதிடம் படிக்கணும்? ஒருத்தன் ஜோதிடம் படிக்கானா அவனுக்கு தருத்திரம் இருக்குன்னு அர்த்தம். ஹாப்பினஸா ஒருத்தன் படிக்கவே முடியாது. ஹாப்பினஸா யாருமே ஜோதிடம் படிக்கவே முடியாது. இல்லை நான் ஹாப்பினஸா ஜோதிடம் படித்தேன் அப்படின்னா, ஹாப்பினஸா இருக்கிறவன் எதுக்கே வந்து என்ன சொன்னான், லெட்டின் பக்கம் போறேன், தேவையே கிடையாது. அவன் பாட்டு ஹாப்பியா இருப்பான். நம்ம பாட்டு பணம் இருக்குது, சாமி கும்பிட போறோமா. ஒரு ஜோதிடரை வந்து என்ன சொன்னான்னா, நல்லா பழகி வச்சுக்கிட்டேன்னா கொஞ்சம் வீட்டுக்கு வந்துருங்க, காருக்கு உண்டான செலவுக்கும் கொடுத்துட்றேன். அதே சமயத்தில் என்ன சொன்னா, உங்களுக்கு அன்னைக்கு என்ன சம்பாத்தியம் பண்ணல அதையும் கொடுத்துறேன். இதே கோயம்புத்தூர்ல ஒருத்தர் ஒரு நண்பர் வீட்டை நண்பர் கூட அந்த அம்மா வீட்டம்மா கூப்பிடு, சார் கோயம்புத்தூருக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க, நான் இவ்வளவு தூரத்துல இருந்து எங்க அம்மா வரேன் அப்படின்னா, சார் கார் அனுப்பிடுவோம் சார், தங்குறதுக்கு ரூம் போட்டுருவோம் சார், உங்களுக்கு என்ன செலவு அதை கொடுத்துருவோம் சார் அப்படிங்குது. அப்படியும் என்ன சொல்றான்னா, மனிதர்கள் இருக்கிறார்கள். ஜோதிடர்களுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. நம்ம எங்க போக, ஜோதிடம் படிச்சவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான், உணவு ஒத்துக்கொள்ளாது. நீங்க நல்லா ஜோதிடம் படிச்சிட்டீங்கன்னா உணவு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கொள்ளாது. அவன் போயிட்டு என்ன சொல்றான்னா வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால ஜோதிடம் படிப்பவர்கள் பெரிய யோகசாலிகள் கிடையாது. உண்மைதான். நான்லாம் 27 வருஷம் ஆச்சு படிச்சு, நல்லா சாப்பிட்டு வந்து என்ன 25 வருஷம் ஆச்சு. நல்லா சாப்பிட்டு வந்து நினைச்சதை வந்து என்ன சொன்னானே, இப்போ இறங்கி போகும்போது 2 உளுந்த வடை வாங்கிட்டு வந்து சட்னி வச்சு திங்கணும் அப்படின்னு சொல்லி வந்து திங்க வைங்க, திங்க சொல்லுங்க பாப்பா, வயிறு ஊதிரும்.
கடைசியில் வந்து கிடைக்கிற வர காப்பி மட்டும்தான், அது லிமிட்டெட் தான். அதுலேயும் சீனி இல்லாமல் குடிக்க வச்சுட்டான். எப்படி இதெல்லாம் ஒரு யோகமாக்கும்? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க சார் நான் படிச்சிருக்கேன் சூப்பர், எனக்கு அங்க இருக்கு அப்பயே நினைச்சிட்டேன். ஏன்டா பாவிகளை நாங்கெல்லாம் படிச்சு கெட்டு நொந்துட்டு கிடக்கா, நீ போய் அதுக்குள்ள உட்காந்துட்டு எனக்கு இந்த இடத்துல இந்த கிரகம் இருக்குது அந்த கிரகம் இருக்கு அப்படின்னு பார்த்தவொடனே நீயுமா வந்து என்ன சொல்றான்னா இந்த சாக்கடைக்குள்ள விழுந்துட்ட அப்படின்னு தான் நான் சொல்லுவேனே தவிர, எந்த ஒரு செயலையும் என்ன சொன்னான்னா இன்னொருவர் மூலமாக நம்ம வாங்கி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதை விடுத்து நாமளே அந்த காரியத்தில் அடுப்புக்குள்ள நுழைஞ்சு வந்து என்ன சொன்ன, நானும் பிரியாணி பாய் கடை பிரியாணி 4 பாக்கெட் வேணுமையா அப்படின்னா அப்படியா அப்படின்னு அவங்க கொடுத்து அதை நம்ம ருசிச்சு சாப்பிடணும். நானே பிரியாணி கிண்டிடுவேன், நானே சாப்பிடுவேன் அப்படின்னா நீ சாப்பிட்டு பாரு, பாய் கடை பிரியாணி மாதிரி இருக்காது. இன்னொருத்தன் சொல்ல நம்ம கேட்டு ரசிக்கணும், அதற்கு என்ன செய்யணும்னு கேட்கணும். இதுதான் ஜோதிடம். நானே சமையல் மாஸ்டர், நானே வந்து என்ன சொன்னா அனைத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இழிநிலையை இந்த இளைய சமுதாயம் எடுத்து விட்டது, எடுத்துக்கொண்டிருக்கிறது என்ற வருத்தம் தான் எனக்கு. ஆமா, இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா கர்மா வந்து அவ்வளவு தூரத்துல வந்து ஈஸியா எஃபெக்ட் ஆகும். ஒருத்தனுக்கு கர்மத்திற்கு வந்து நாம் வந்து ஒரு வழி சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அந்த கர்மா வந்து என்ன ஜோதிடம் படிச்சவனுக்கு என்ன சொல்றான்னா கர்மாவை வாங்குவான், அவனுக்கு பலன்னு சொல்லி வந்து அவனுக்கு வந்து ஈஸியா இவன் சொன்னதை அவன் கேட்ச் பண்ணிட்டு அவன் வந்து சரியாயிருவான். இவனுக்கு அந்த எஃபெக்ட்னஸ் இவனுக்கு வந்துடும். இந்த எல்லைக்கோடை வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு ஒரு கேடயம் நீங்கள் வைத்திருக்கிறீர்களா என்று சொன்னால் 99% எவன்டையும் கிடையாது. 99% யார்ட்டையும் கிடையாது. என்ன காரணம்னா கேடயம் தெரிஞ்சாச்சு, கேடயம் வந்து தெரியாது, தெரிய விடாது. அவ்வளவு அதாவது வந்து அமிர்தம், அமிர்தத்துக்குள் விஷம் இருக்கிறது. ஆனாப்பட்ட வந்து திருப்பார்பரடலை கடையும் போதே வந்து என்ன சொல்றான்னா வந்து முதல்ல வந்தது விஷம்தான் வந்தது. அதை போய் பாவம் அவர் போய் குடிச்சிட்டு என்ன சொல்றாங்கன்னா தொண்டைக்கடியில எங்கிட்டு போக இங்கிட்டு போக சீரழிஞ்ச கதையெல்லாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். ஜோதிடம் அமிர்தம் போன்றது, ஆனால் அதற்குள் ஒரு விஷம் இருக்கிறது என்பதை கூறி எல்லாரும் கடன் இருந்தால் 3வது வாய்ப்பாடு 6வது வாய்ப்பாடு எழுதுங்க. பணம் வரணும்னா 3வது வாய்ப்பாடு 6வது வாய்ப்பாடு எழுதுங்க. எல்லோ கலர் பேப்பர்ல கிரீன் கலர் பென் வச்சு எழுதுங்க. கண்டிப்பாக சிறப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு அதை எழுத எழுத ஒரு தீர்வு உங்களுடைய மைண்டுக்குள்ள ஸ்ட்ரைக் ஆகும். அதுக்காக 3வது வாய்ப்பாடு எழுதிட்டா உடனே வந்து விடுமா என்று சொன்னால் அதெல்லாம் வராது.
அதற்கு உண்டான ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு கோயிலுக்கு போறோம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு அந்த கோயில் உள்ள போய் வந்து நம்ம மனமாற வேண்டுறோம், அதற்கு தீர்வு கிடைக்கும். அதை நம்ம தான் சரி பண்றோம். அப்ப எல்லா பிரச்சனைக்கும் வந்து என்ன சொன்னான்னா, இந்த உடம்பு வந்து தான் ஒட்டுமொத்த அனுபவிக்க பிறந்த கர்மாவுக்கு அனுபவிக்க பிறந்தது. இதை யாரும் நீங்கள் மாற்றிக்கொள்ளவே முடியாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொன்றா வந்து என்ன சொன்னா நம்ம சொல்வோம். அதனால மூன்றாம் வாய்ப்பாடு எழுதி ஆறாம் வாய்ப்பாடு எழுதி உங்களுடைய பொருளாதார பிரச்சனையும் கடன் பிரச்சனை இருந்தால் தீர்த்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, இந்த தாமரை மலர் எங்க மலர்ந்திருந்தாலும் அந்த குளத்தை சுத்தி கும்பிடுங்க, குபேர முத்திரை வச்சு கும்பிடுங்க. ரெண்டாவது என்ன சொன்னா, தாமரை மலர்ந்துள்ள குளத்தை வந்து படம் எடுத்து கண் முன்னாடி வச்சுக்கிடுங்க. வச்சீங்கன்னா பார்க்க பார்க்க வேலை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.